Hi friends, welcome to my channel. நான் உங்கள் பிரியா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வரலட்சுமி விரதம்க்கு தேவையான பொருட்கள், கலசத்திற்கு தேவையானது, தாம்பூலம் கொடுப்பது, இதை பற்றி வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் பற்றி பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடிப்படையாக நம்ம எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பூஜை பொருட்கள் எல்லாமே இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அது எல்லாமே கொஞ்சம் வாங்கிக்கோங்க. மஞ்சள் தூள், குங்குமம், கற்பூரம், திரி, எண்ணெய் இது போலது. அதுக்கப்புறமா அம்மனை அலங்கரிக்கிறதுக்கு முதல்ல அம்மனுக்கு முகம் வேணும். அந்த அம்மனுடைய முகம் வாங்கிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வாழை மரம், அப்புறம் தாமரை பூ, வாசனை மிகுந்த பூக்கள் எல்லாமே போடலாம். துளசி கூட பயன்படுத்தலாம். தோரணம், மாவிலை இது எல்லாமே வாங்கிக்கோங்க. பிள்ளையாருக்கு அருகம்பில் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. எலுமிச்சம் பழம், தேங்காய் கலசத்திற்கு ரெண்டு தேவைப்படும். நீங்கள் ரெண்டு கலசம் அமைக்க போகிறீங்கன்னா ரெண்டு தேவைப்படும். உடைக்கிறதுக்கு ரெண்டு தேவைப்படும். லக்ஷ்மி கிட்ட ஒன்று உடைக்கணும், நம்மளுடைய பூஜை அறையில் ஒன்று உடைக்கணும். பச்சரிசி, நோம்பு கயிறு, அலங்காரம் பண்ணுறதுக்கு தேவையான பொருள், ஒட்டியானம், இமிடேஷன் ஜுவல்லரி, சாரி இதெல்லாமே பார்த்துக்கோங்க. காதுல கருகமணி, கற்கண்டு, தேன், நூற்றி எட்டு அஞ்சு ரூபா காயின் இல்லைன்னா ஒரு ரூபா காயின் தேவைப்படும். அம்மனுக்கு அன்றைக்கி காயின் வச்சு அர்ச்சனை பண்ணிங்கன்னா அது ரொம்பவே சிறப்பு. பழ வகைகள், பலகார வகைகள் இது எல்லாமே பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு சிலர் தட்டு வரிசை மாதிரி வைப்பாங்க, ஒரு சிலர் ஒரே தட்டுலேயே பழ வகைகள் எல்லாமே கலந்து வச்சுருவாங்க. உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. தாம்பூலம் அம்மனுக்கு தனியாக வைக்கணும். புடவை அதில் வச்சிங்கன்னா ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா ஜாக்கெட் துணி மட்டும் கூட வைக்கலாம். தாம்பூலம் நம்ம வரவங்களுக்கு எப்படி தயார் பண்ணி கொடுக்குறோமோ அதே மாதிரி அம்மனுக்கு தயார் பண்ணி வைக்கணும். வாழை இலை, பஞ்சகாவிய விளக்கு, சோழி, கோமதி சக்கரம், தாமரை விதை, குன்றிமணி சிவப்பு, சங்கு, கண்ணாடி வளையல், இந்த மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்பவும் பிடிச்சமான பொருட்கள் இது எல்லாமே. இதெல்லாம் இதில் ஒரு மூணாச்சும் இங்கே வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தாமரை தண்டு திரி அன்னைக்கு பயன்படுத்துங்க. சிகப்பு தண்டு திரி கூட பயன்படுத்தலாம். இது கூட ஜவ்வாது, தசாங்கம், சாம்பிராணி இந்த மாதிரி வாசனை மிகுந்த பொருட்கள் வைக்கலாம். நெய் விளக்கு ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. அன்றைக்கி ஒரு நாள் ஆச்சும் பசு நெய்யால் விளக்கு ஏற்றுற மாதிரி பார்த்துக்கோங்க. வெள்ளி விளக்கு இருக்குது அப்படின்னா வெள்ளி விளக்கில் நெய் போட்டு ஏற்றுங்க. இல்லை அப்படின்னா நார்மலான நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பித்தளை விளக்கு இருக்கும் இல்லையா, காமாட்சி விளக்கு, அதில் கூட நெய் விட்டு ஏற்றலாம். அடுத்ததாக கலசத்துக்கு தேவையானதை பார்க்கலாம் வாங்க. பித்தளை இல்லைன்னா செம்பில் ஒரு சொம்பு எடுத்துக்கோங்க. அதில் நூல் சுற்றிக்கிட்டு உங்களுக்கு அரிசி வைக்கிற பழக்கம் இருந்தால் அரிசி போட்டுக்கோங்க. இல்லைன்னா தண்ணி, அது கூட கொஞ்சம் பன்னீர் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், குங்குமம் சேர்த்துக்கணும். அப்புறமா பச்சை கற்பூரம், கிராம்பு, ஏலக்காய், எலுமிச்சை பழம், ஜாதிக்காய், மாசிக்காய் கூட சேர்க்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிகை அளவு ஜவ்வாது சேர்த்துக்கோங்க. மாவிலை இல்லைன்னா வெற்றிலை போட்டு அஞ்சு வெற்றிலை இல்லைன்னா மாவிலை போட்டு அதுக்கு மேலே தேங்காய் வச்சு பூ அலங்காரம் எல்லாம் பண்ணிக்கோங்க. அந்த கலசத்திற்கு ஜாக்கெட் பிட்டோ இல்லைனா புடவையோ சாத்தி நீங்கள் வந்து அலங்காரம் பண்ணிக்கலாம். அடுத்து தாம்பூலம். தாம்பூலம்னாவே பேசிக்காக நம்ம சேர்க்க வேண்டியது ஒரு சிலது கண்டிப்பாக இருக்கணும். மஞ்சள், குங்குமம், வெற்றிலை, வாழைப்பழம், பாக்கு. பாக்கு வந்து கொட்டை பாக்கு மாதிரி பார்த்துக்கோங்க, கருப்பு கலரில் இருக்கும் இல்லையா அது. அதுக்கப்புறமா தாலி கயிறு, வளையல், மஞ்சள் கிழங்கு, உரசி பூசுவோம் இல்லையா மஞ்சள் கிழங்கு, அந்த மஞ்சள் கிழங்கு கொடுத்தா ரொம்பவே நல்லது. ப்ளவுஸ் பிட்டு, இது எல்லாமே பேசிக்காக கொடுக்க வேண்டிய ஒரு பொருட்கள். இது இல்லாமல் நம்ம வசதிக்கேற்ப மருதாணி, கண்ணாடி, கிளிப்பு, புடவை இந்த மாதிரி பெண்கள் பயன்படுத்தக்கூடிய எல்லாமே வச்சு கொடுக்கலாம். அது இல்லாமல் கிஃப்ட்டு மாதிரி ஏதாவது கொடுக்கலாம். விளக்கு இல்லைன்னா சின்ன பாக்ஸு அந்த மாதிரி. படையல் போடுறதுக்கு தேவையான பொருட்களையும் வாங்கிக்கோங்க. சாமிக்கு பானகம் செஞ்சு வைங்க. அவ்வளோதாங்க. உங்களுக்கு எப்படி முடியுமோ அந்த மாதிரி வரலட்சுமி தாயாரை கும்பிடுங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஆளுங்கிற பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்க முடியும். எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வரலட்சுமி விரதம் நல்லபடியாக கும்பிடுங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.